தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த கருத்து கணிப்பு. நாம் தமிழர் கட்சிக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்த கருத்து கணிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்து 16 ஆண்டுகள் ஆகிவிட்டன. தற்பொழுது தேர்தல் அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. விவசாய சின்னத்தில் போட்டியிடுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் 117 தொகுதிகள் ஆண்களும் 117 தொகுதிகளில் பெண்களும் போட்டியிடுகிறார்கள். இவற்றில் 150 தொகுதிகளுக்கு மேல் இளைஞர்கள் போட்டியிடுகிறார்கள். மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாடு தேர்தல் மாநாடாக வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் களத்தில் நாம் தமிழர் கட்சி வீரர்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் கருத்து கணிப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இதில் நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. நியூஸ் 7 தொலைக்காட்சி மக்கள் கருத்து கணிப்பு களத்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பு என்ற தலைப்பில் கருத்து கணிப்புகளை வெளியிட்டு வருகிறது. தற்போதுள்ள சூழ்நிலையில் இதுவரை அது நடத்திய தொகுதிகளில் கருத்து கணிப்புகளில் 7 தொகுதிகள் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று அந்த கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. நியூஸ் 7 தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்பு 7 தொகுதிகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, செஞ்சி, மயிலம், ஸ்ரீபெரும்புதூர், உத்திரமேரூர் ஆகிய தொகுதிகள் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. அதாவது பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, செஞ்சி, மயிலம், ஸ்ரீபெரும்புதூர், உத்திரமேரூர் ஆகிய தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. பொதுவாக நியூஸ் 7 நடத்திய கருத்து கணிப்பில் தமிழக வெற்றி கழகம் 2 முதல் 5% வாக்குகளைத்தான் பெறும் என்று கூறப்படுகிறது. ஆக நாம் தமிழர் கட்சி 7 தொகுதிகள் வெற்றி பெறும் என்று இதுவரை வெளியிட்ட கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. இது நாம் தமிழர் கட்சி தொண்டர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.